How to prevent phone hacking.
செல்போனை தேடித்தான் இப்போதெல்லாம் டிஜிட்டல் திருடர்கள் வருகின்றனர். அப்படிப்பட்ட செல்போனை நாம் பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டும். அதாவது எந்த டிஜிட்டல் திருட்டிலும் சிக்கி விடாமல் இருக்க நாம் சில விஷயங்களை ஃபாலோ செய்ய வேண்டும். இன்றைய காலகட்டத்தில் ஸ்மார்ட் போன் நம் வாழ்வில் அத்தியாவசிய தேவையாகிவிட்டது. பலர் தங்கள் தனிப்பட்ட தகவல்கள், வங்கி விவரங்கள், பாஸ்வேர்டுகள், பண பரிவர்த்தனைகள், புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்கள் போன்ற முக்கியமான விஷயங்களை தங்கள் செல்போனில் வைத்திருக்கின்றனர். அதனால் தான் ஹேக்கர்கள் மக்களின் ஸ்மார்ட்போன்களை குறிவைத்து அவர்களின் முக்கியமான தகவல்களை திருடுகிறார்கள். இருப்பினும் சில எளிய வழிமுறைகளை பின்பற்றுவதன் மூலம் உங்கள் ஸ்மார்ட்போனை ஹேக்கர்களிடமிருந்து பாதுகாப்பாக வைத்திருக்கலாம். உங்கள் செல்போனை பாதுகாப்பாக வைத்திருப்பதற்கான முக்கியமான டிப்ஸை பார்க்கலாம். பாஸ்வேர்டு. உங்கள் ஸ்மார்ட்போனுக்கு வலுவான தனித்துவமான பாஸ்வேர்டை அமைக்கவும். பாஸ்வேர்டு குறைந்தது எட்டு எழுத்துகள் நீளமாக இருக்க வேண்டும். எழுத்துக்கள் பெரிய எழுத்து, சிறிய எழுத்து, எண்கள் மற்றும் சிறப்பு எழுத்துக்கள் கலந்திருக்க வேண்டும். கூடுதலாக கைரேகை அம்சங்களையும் பயன்படுத்தவும். ஆப்ஸ் மீது கவனம். உங்கள் ஸ்மார்ட்போன் மற்றும் அதில் உள்ள செயலிகளை தவறாமல் அப்டேட் செய்வது முக்கியம். அப்டேட் செய்வது அந்த ஆப்ஸில் உள்ள ஏதேனும் சிக்கல்களை சரி செய்யும். அவை தொலைபேசியை பாதுகாப்பானதாக்குகின்றன. இலவச வைஃபை நெட்வொர்க்குகளை பயன்படுத்துவதை தவிர்க்கவும். குறிப்பாக நீங்கள் ஆன்லைன் வங்கி அல்லது பிற முக்கிய தகவல்களை அணுகும்போது இந்த நெட்வொர்க்குகளில் உள்ள தரவை ஹேக்கர்கள் எளிதாக திருடலாம். தேவைப்பட்டால் V P N ஐ பயன்படுத்தவும். லிங்குகளில் கவனம். மூன்றாம் தரப்பு வலைத்தளங்கள் அல்லது தெரியாத வெப்சைட் லிங்குகளில் இருந்து செயலிகளை பதிவிறக்க வேண்டாம். வைரஸ்கள் மற்றும் தீம்பொருள்களை தவிர்க்க ஆண்ட்ராய்டு பயனர்கள் எப்போதும் கூகிள் பிளே ஸ்டோரிலிருந்தும் ஐபோன் பயனர்கள் ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தும் பயன்பாடுகளை நிறுவ வேண்டும். தெரியாத எண்ணிலிருந்து ஒரு செய்தி அல்லது மின்னஞ்சலில் இணைப்பு வந்தால் யோசிக்காமல் அதை கிளிக் செய்ய வேண்டாம். சைபர் குற்றவாளிகள் ஃபிஷிங் தாக்குதல்கள் மூலம் உங்கள் தனிப்பட்ட விவரங்களை திருடலாம். செல்போன் லாக், வைரஸ்கள், தீம்பொருள் மற்றும் பிற இணைய அச்சுறுத்தல்களிலிருந்து உங்கள் தொலைபேசியை பாதுகாக்கும் நல்ல வைரஸ் தடுப்பு மென்பொருளை பயன்படுத்தவும். செல்போன் எப்போதும் ஓபனாக இருக்க கூடாது. நாம் பயன்படுத்தவில்லை என்றால் ஆட்டோமேட்டிக்காக அது லாக் ஆகிவிட வேண்டும். தொலைபேசி ஹேக் செய்யப்பட்டால் என்ன செய்வது? உங்கள் தொலைபேசி ஹேக் செய்யப்பட்டதாக நீங்கள் நினைத்தால் உடனடியாக அதன் பாஸ்வேர்டை மாற்றவும். செல்போனில் தேவையற்று அல்லது உங்களுக்கு தெரியாத ஆப் இருந்தால் உடனடியாக நீக்கவும். பிளே ஸ்டோர் அல்லது ஆப் ஸ்டோரிலிருந்து நிறுவப்படாத ஏதேனும் ஆப் இருந்தால் உடனடியாக அதை நீக்கவும். செல்போனை ரீஸ்டார்ட் செய்யுங்கள்.